Kavin படத்தோட டைரக்டர் elan அவர்கள் மாயாவுக்கு ஒரு பதில் சொல்லியதுனால எதுக்காக நீங்க மாயாவை இப்படியெல்லாம் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி biggboss பார்வையாளர்கள் இணையத்துல கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு வராங்க. அது என்ன அப்படின்றது தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி எங்க சேனல்ல போடுற வீடியோஸை பார்க்கறதோட மட்டும் இல்லாம மறக்காம எங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். elan இயக்கத்துல கவின் நடிச்ச ஸ்டார் படம் மே 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகி படத்தை பார்த்த எல்லாருமே கவினோட நடிப்பு பிடிச்சிருக்கு, ரொம்பவுமே நல்லா நடிச்சிருக்காங்க, இரண்டாம் பாதியில இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி elan அவர்களை பாராட்டி குவிச்சிட்டு இருக்காங்க. ஸ்டார் படத்தை தன் அப்பா ஸ்டில்ஸ் பாண்டியனுக்கு டெடிகேட் செய்வதா ட்வீட் செஞ்சிருக்காரு elan அவர்கள். அதை பார்த்த மாயா கிருஷ்ணனோ இளனை வாழ்த்தி கமெண்ட் போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, என்னை பொறுத்தவரை இந்த படம் ஏற்கனவே ஹிட் ஆயிடுச்சு, ஸ்டார் படத்துக்கு டிக்கெட் புக் பண்ணி பாருங்க, பிரீத்தியை நினைச்சு நான் ரொம்பவுமே பெருமைப்படுவதா அவரிடம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மாயா அவர்கள் குறிப்பிட்டிருந்தாங்க. அந்த கமெண்ட்டுக்கு பதிலளிச்ச elan அவர்கள் ரொம்ப நன்றி டீச்சர் அப்படின்னு சொல்லி பதிலளிச்சிருந்தாரு. இளனோட இந்த பதிலை பார்த்த biggboss பார்வையாளர்கள் அவரை கேள்வி மேல் கேள்வி கேட்டு உடஞ்சிட்டு இருக்காங்க. மாயாவை பார்த்து டீச்சர்னு சொல்லாதீங்க elan, ஆமா அவரை எதுக்காக டீச்சர்னு சொல்றீங்க, ப்ளீஸ் வேண்டாம், இனியும் அந்த வார்த்தையை பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி elan கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. biggboss வீட்டுல இருந்தபோது மாயா செஞ்சதையெல்லாம் இப்ப விமர்சிச்சுட்டு வராங்க பார்வையாளர்கள். இதற்கிடையே ஸ்டார் படத்துக்கு ஆதரவு தெரிவித்த எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு elan. elan அப்படி என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, முதல் நாள் காட்சியில முகமறியா சகோதரன் ஒருவன் ஓடி வந்து கேட்டான், உங்களை கட்டி பிடிச்சுக்கலாமா? அந்த இருகணம் அன்பு மட்டுமே வெளிப்பட்டது. கணவனும் மனைவியும் திரையரங்கை விட்டு விலகவே இல்லை. தேம்பி தேம்பி அழுதால் நானும் அழுதேன், அந்த கண்ணீரும் அன்பே. திரையரங்கை சுத்தம் செய்யும் பணிப்பெண் கன்னத்தை பிடித்து சுத்தி போட்டது என் தாயின் அன்பை வெளிப்படுத்தியது. பல இடங்களில் கைத்தட்டலும் கரகோஷமும் லவ் you என்று சொல்வதாகவே தோன்றியது. இறுதி காட்சியின் வரவேற்பு என்னுள் உள்ள எழுத்தாளனை இன்னும் தைரியசாலியாக மாற்றியுள்ளது. கிரெடிட்ஸ் போட்டோவுடன் எழுந்து செல்வதே வழக்கம். ஆனால் கண்டதோ காதலியை விட்டு பிரிந்து செல்ல மனமில்லாத காதலர்களை தான் அப்படின்னு சொல்லி பார்வையாளர்களுக்கு நன்றி தெரிவிச்சு கவிதை வடிவில elan அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு சில இல்ல பல விமர்சனங்கள் நான் ஒரு கலைஞனாய் மெருகேற உதவுகிறது. நம்பிக்கைக்கு நன்றி. கூட்டம் அலை மோதுகிறது. பகலிலும் மதியத்திலும் இரவிலும் சிலரின் கனவிலும் ஸ்டார் படம் ஒளிர்கிறது அப்படின்னு சொல்லி elan அவர்கள் இணையத்துல தெரிவிச்சிருந்தாங்க. மாதிரி கவிதை வடிவில குறிப்பிட்டிருந்த இளனை இன்னும் நல்ல எழுத்தாளனா உருகேற்றியது பார்வையாளர்களோட விமர்சனங்கள். இந்த படத்தை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.